Welcome students. இந்த வீடியோவில் அலகு ஒன்று முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கணக்கு. இது வந்து பன்னிரெண்டாம் வகுப்பில் கணக்கு பதிவியல் புக்கில் இந்த பாடம் இருக்குது. இந்த பாடத்துடைய சுய ஆய்வு வினாக்கள் இதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். சரியா? பாருங்கள், சரியான விடையை தேர்வு செய்யவும். முழுமை பெறா பதிவேடுகளை பொதுவாக பராமரித்து வருவது சிறிய அளவிலான தனியார் வணிகம். இது நீங்கள் மார்க் பண்ணுங்கள். இரண்டு, நிதிநிலை அறிக்கை, அதாவது நிலை அறிக்கை ஒரு சொத்துகள் மற்றும் பொறுப்புகள் அறிக்கை. இது நீங்கள் ரைட் டிக் பண்ணுங்கள். மூன்று, தொடக்க நிலை அறிக்கை வழக்கமாக தயாரிக்கப்படுவது தொடக்க முதல் கண்டறிய. இதை மார்க் பண்ணுங்கள். பொறுப்புகளை காட்டிலும் மிகுதியாக உள்ள சொத்துக்கள் வந்து முதல். இ. கீழ்கண்ட செலுத்துதற்குரிய மாற்றுச்சீட்டு தொடர்பான எந்த விவரம் மொத்த கடனீந்தோர் கணக்கிற்கு மாற்றப்படுகிறது? அவ்வாண்டில் ஏற் ஏற்கப்பட்ட செலுத்தற்குரிய மாற்றுச்சீட்டு. இதுக்கு நீங்கள் ரன் பண்ணுங்கள். கடன் விற்பனை தொகை கணக்கிட தயாரிக்கப்படுவது மொத்த கடனாளிகள் கணக்கு. இது நீங்கள் ரவுண்ட் பண்ணுங்கள். முழுமை பெறா பதிவேடுகள் தொடர்பான கீழ்கண்ட எந்த வாக்கியம் சரியானது அல்ல? இது அனைத்து வகையான அமைப்புகளுக்கும் பொருந்தும். இது மார்க் பண்ணுங்கள். அடுத்து, உரிமையாளரின் சொத்துக்கள் ரூபாய் எண்பத்தைந்தாயிரம் மற்றும் பொறுப்புகள் ரூபாய் இருபத்தோராயிரம் எனில் அவருடைய முதல் தொகை இஎன்ஆ ரூபாய் அறுபத்தி நாலாயிரம். ஒன்பது, தொடக்க முதல் ரூபாய் பத்தாயிரம் அவ்வாண்டின் எடுப்புகள் ரூபாய் ஆறாயிரம், அவ்வாண்டின் லாபம் ரூபாய் ரெண்டாயிரம் மற்றும் கொண்டு வந்த கூடுதல் முதல் ரூபாய் மூணாயிரம் எனில் இறுதி முதல் காணவும் ரூபாய் ஒன்பதாயிரம். இதுக்கு நீங்கள் ரவுண்ட் பண்ணுங்கள். கடனாளிகள் தொடக்க இருப்பு ரூபாய் முப்பதாயிரம், பெற்ற ரொக்கம் ரூபாய் ஒரு லட்சம், கடன் விற்பனை ரூபாய் தொண்ணூறாயிரம், கடனாளிகள் இறுதி இருப்பு இருபதாயிரம், ரூபாய் இருபதாயிரம் இஎன்ஆ. அடுத்து மிக குறுகிய வினாக்கள் பார்க்கலாம். முழுமை பெறா பதிவேடுகள் என்றால் என்ன? பக்கம் இரண்டுக்கு வாங்க. பக்கம் இரண்டில் இரட்டை பதிவு முறையின்படி பராமரிக்கப்படாத போது அந்த பதிவேடுகள் முழுமை பெறா கணக்கியல் பதிவேடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த ரெண்டு வரி மட்டும் நீங்கள் முதல் கேள்விக்கான ஆன்சராக மார்க் பண்ணிடுங்க. அடுத்து, இரட்டை பதிவு முறை பின்பற்றாத போது சிறிய அளவிலான தனி வணிகர் பொதுவாக பராமரித்து வரும் கணக்குகளை தருக. பக்கம் இரண்டு. பக்கம் இரண்டில் நிறுவனங்கள் அதில் வந்து பராமரிக்கப்படுகின்றன. இது வரைக்கும் இரண்டாவது மிக குறுகிய வினா, இதுக்கான ஆன்சர்.
அடுத்து கொஸ்டின் மூன்று, நிலை அறிக்கை என்றால் என்ன? பக்கம் பதினொன்று. பக்கம் பதினொன்றில் நிலை அறிக்கை பொதுவாக வியாபாரத்தின் முதலை கண்டறிய தயாரிக்கப்படுகிறது. இதுதான் நிலை அறிக்கை. இதை நீங்கள் மூன்றாவது கொஸ்டினுக்கு மார்க் பண்ணிடுங்க. அடுத்து குறுகிய வினாக்கள், முழுமை பெறா பதிவேடுகளின் இயல்புகள் யாவை? பக்கம் இரண்டு. பாருங்கள், பக்கம் இரண்டில் முழுமை பெறா பதிவேடுகளின் இயல்புகள், தன்மை, பராமரிக்கப்படும் கணக்கின் வகைகள், சீர்தன்மை, நிதி நிலை அறிக்கைகள் உண்மையாக மற்றும் தேவையான நிதிநிலையை வெளிப்படுத்தாது, பொருந்தும் தன்மை, வியாபார நடவடிக்கைகளுடன் உரிமையாளரின் நடவடிக்கைகளும் பதியப்படுதல். இது எல்லாமே அதனுடைய இயல்புகள். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த தலைப்புகளை எழுதுங்க. முழுமை பெறா பதிவேடுகளின் குறைபாடுகள் யாவை? பக்கம் இரண்டு மூன்றில் இருக்குது. பக்கம் மூன்றில் முழு பெறா பதிவேடுகளின் குறைபாடுகள் இருக்கா? இது ஃபஸ்ட் பாயிண்ட்டு, ரெண்டாவது, மூன்றாவது, நான்காவது, ஐந்து, ஆறு பாயிண்ட் இருக்குது உங்களுக்கு. இந்த ஆறு பாயிண்ட்டு நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. அடுத்த கொஸ்டின், இரட்டை பதிவு முறை மற்றும் முழுமை பெறா பதிவேடுகளுக்கு இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? பக்கம் நான்கு. பக்கம் நான்கில் இங்கே இருக்கா? இதுதான் அதனுடைய வேறுபாடுகள். இது பாயிண்ட் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு பாயிண்ட் இருக்குது. சரியா? இந்த எட்டையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே மார்க் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின், நிலை அறிக்கை வாயிலாக லாபம் அல்லது நட்டம் கண்டறியும் படிநிலைகளை தரவும். பக்கம் ஆறு. பக்கம் ஆறில் படிநிலைகள் இருக்கா? முதல் படிநிலை, இரண்டாம் படிநிலை, மூன்று, நான்கு, ஐந்து படிநிலை இருக்குது. நீங்கள் ஐந்து படிநிலை என்ன பண்ணுங்கள், மார்க் பண்ணிடுங்க. அடுத்த கொஸ்டின், நிலை அறிக்கை மற்றும் இருப்பு நிலை அறி குறிப்புக்கும் இடையே உள்ள வேறுபாடுகளை தரவும். பக்கம் பதினொன்று. பக்கம் பதினொன்றில் ஒரு அட்டவணை இருக்குது உங்களுக்கு. இதில் மொத்தம் எத்தனை பாயிண்ட்? ஐந்து பாயிண்ட் இருக்குது. இந்த ஐந்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், மார்க் பண்ணிடுங்க. அடுத்த கொஸ்டின், முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கடன் விற்பனை தொகை எவ்வாறு கண்டறியப்படுகிறது? பக்கம் பதினைந்து. இதை நீங்கள் மார்க் பண்ணிடுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சுய ஆய்வு வினாக்கள் வந்து பார்த்தாச்சு. அடுத்த பயிற்சி வினாக்கள் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பார்க்கலாமா? Thank you.